கோவில் என்பது ஒரு இந்துக்கள் போய் வழிபடும் இடம். அதில் பஜனை பாட வேண்டும், அதில் வழிபாடுகள் நடக்கும். ஆனால் 1980 அந்த வருடத்தில் நான் பால் பிரண்டன் என்ற ஒருவரின் புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. அதில் அற்புதமாக பிரமிடை பற்றி எழுதியிருக்கிறார். அந்த பிரமிடுகள் எல்லாம் சாதாரண மனிதர்களால் கட்டப்பட்டவை அல்ல. எல்லா இடங்களிலும் பிரமிடுகள் கட்டப்பட்டு அதில் எல்லோரும் சென்று மதத்தையெல்லாம் விட்டுவிட்டு மதங்களில் சாராமல் மதங்களுக்கு அப்பாற்பட்ட. இனிய நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். அற்புதமான விஷயங்களை பத்ரிஜி நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார், ஞானத்தை பகிர்ந்திருக்கிறார். பிரமிடுகள் என்றால் மிக அற்புதமான ஒரு அமைப்பு. கூம்பு கோபுரம், அது சேக்ரெட் ஜாமெட்ரி, அதாவது தெய்வீகமான ஒரு ஜியோமதி அதில் அடங்கி இருக்கின்றது. அதனால் அதை தியானத்திற்காக பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய குறிக்கோள். ஏனென்றால் அதில் அதிக ஆற்றல் தேக்கக்கூடிய, சேமிக்கக்கூடிய ஒரு திறமை, திறன் அதில் இருக்கின்றது. பிரமிட் என்றாலே அது அந்த ஆங்கிள், அந்த கோணம் அப்படி இருக்கும்போது 51.51 என்று கோணம் இருக்கும்போது அது அற்புதமான ஒரு ஆற்றலை தேக்கி வைக்கக்கூடிய சக்தியை கொண்டதாக இருக்கின்றது. அதனால் எல்லோரும் தியானத்தை பிரமிடில் செய்யும்போது 3 மடங்கு அதிகம் ஆற்றலை பெறக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதனால் பிரமிடை எல்லோரும் தியானத்திற்காக உபயோகிக்க வேண்டும் என்று பத்ரிஜி சொல்கிறார். கோவில் என்பது ஒரு இந்துக்கள் போய் வழிபடும் இடம். அதில் பஜனை பாட வேண்டும், அதில் வழிபாடுகள் நடக்கும். ஆனால் அப்படியல்ல, பிரமிடுகள், மசூதிகள், சர்ச்சுகள் எல்லாம் இருக்கின்றன. அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும் போவார்கள், மற்றவர்கள் போக மாட்டார்கள். ஆனால் பிரமிட் என்பதில் எல்லா மதத்தினரும் மத சார்பற்ற நிலையில் ஏற்படுத்தி அதில் ஆன்மீகத்தை நாம் கற்றுக்கொள்வதற்காக அங்கு செல்கிறோம். அதனால் எல்லோரும் அங்கு சமம்தான், இந்த மதத்தார் அந்த மதத்தார் என்று பிரிவில்லை. அதனால் மதத்திற்கு அப்பாற்பட்ட ஆன்மீகத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பிரமிடுள் செல்ல வேண்டும். மதங்கள் எப்பொழுதுமே உள்ளில் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு போர்கள் நடந்திருக்கின்றன, நடக்கின்றன. இன்றும் கூட நிறைய போர்கள் மதத்தின் அடிப்படையில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. உலகம் முழுவதும் போர், சண்டை, படுகொலைகள், இனப்படுகொலைகள், மத போராட்டம் என்று நிறைய நடக்கின்றன. ஆனால் அது அப்படி இல்லாமல் நாம் எல்லோரும் பிரமிடுக்குள் சென்று தியானம் செய்து ஆன்மீக பாதையில் சென்றோமேயானால் இந்த போர்களையெல்லாம், சண்டைகளையெல்லாம், படுகொலைகளையெல்லாம் தவிர்க்கலாம். உலகத்தில் சமாதானம் ஏற்படுவதற்கு ஆன்மீக பாதை தான் நல்ல பாதை.
1980 அந்த வருடத்தில் நான் பால் பிரண்டன் என்ற ஒருவரின் புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. அதில் அற்புதமாக பிரமிடை பற்றி எழுதியிருக்கிறார். அந்த பெரிய கிசே பிரமிட் என்னும் எகிப்தில் உள்ள பிரமிடில் சென்று அவர் அந்த கிங்ஸ் சேம்பரில் அமர்ந்து அது அற்புதமான ஒரு அனுபவங்களை அவர் பெற்றிருக்கிறார். அந்த அனுபவங்களை எல்லாம் அவர் அந்த புத்தகத்தில் வரித்திருக்கிறார். மிக அற்புதமான 15 பக்கங்கள் அற்புதமாக அவருடைய அனுபவங்களை எழுதியிருக்கிறார். மேலுலக வாசிகளை எல்லாம் அவர் சந்தித்து அந்த இடத்தில் அவர் அற்புதமான அனுபவங்களை பெற்றதை அத்தனையும் அழகாக வரிகளில் வடித்திருக்கிறார். அதை எல்லோரும் படிக்க வேண்டும். 1936 அவர் சென்று அந்த மாதிரி அனுபவங்களை பெற்றிருக்கிறார். அந்த பிரமிடுகள் எல்லாம் சாதாரண மனிதர்களால் கட்டப்பட்டவை அல்ல. அங்கு மேலுலகவாசிகள், நட்சத்திர உலகவாசிகள் எல்லோரும் வந்து அவர்கள்தான் அந்த பிரமிடுகளை கட்டியிருக்கிறார்கள். எதற்காக என்றால் நாம் எல்லோரும் தியானம் செய்ய வேண்டும், அதில் சென்று ஆன்மீக மார்க்கத்தை தேட வேண்டும் என்பதற்காகவே அந்த பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதனால் அந்த புத்தகங்களையெல்லாம் படித்து, அதுவும் பால் பிரண்டன் மட்டும் அல்லாமல் வேறும் அமெரிக்க எழுத்தாளர்கள், அவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் Bill Shull and Ed Pettit, secrets of pyramids அதை பற்றியெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதையெல்லாம் புத்தக வடிவில் கொடுத்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்தையும் படித்திருக்கிறேன். அதனால் தான் பிரமிடின் ஆற்றலெல்லாம் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். தியானத்தை பற்றியும் நான் புத்தகங்களில் தான் படித்தேன். ஞானப்பிரகாசம் என்றால் என்ன அதை பற்றியும் கூட புத்தகங்களில் தான் படித்தேன். அதனால் எனக்கு வழிகாட்டிய புத்தகங்கள் தான் அப்படி என்று பத்ரிஜி அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் இந்த பிரமிட் ஆன்மீக இயக்கமானது பிரமிடுகளை நிர்மாணிக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் பிரமிடுகள் கட்டப்பட்டு அதில் எல்லோரும் சென்று மதத்தையெல்லாம் விட்டுவிட்டு மதங்களில் சாராமல் மதங்களுக்கு அப்பாற்பட்ட இந்த பிரமிடுகளில் சென்று நாம் ஆன்மீகவாதிகளாக எல்லோரும் ஆக வேண்டும், எல்லோரும் தியானம் செய்ய வேண்டும். அதற்காகவே பிரமிடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. நம் இந்த வளாகத்திலேயே 4 பிரமிடுகள் இருக்கின்றன. மிக அற்புதமான பிரமிடுகள், எல்லோரும் சென்று தியானம் செய்யலாம். பத்ரிஜி அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிற இந்த பிரமிடுகள் ஆந்திராவில் மட்டுமே 20,000 பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. தெலுங்கானா, ஆந்திரா மட்டுமே பத்ரிஜியின் ஊக்குவித்தலால் அத்துணை அற்புதமான ஒரு சமாச்சாரத்தை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். நம் மன ஆரோக்கியமாகட்டும், உடல் ஆரோக்கியமாகட்டும், மற்றபடி எல்லா ஆரோக்கியங்களும் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்றால் நாம் பிரமிடில் தியானம் செய்தே ஆக வேண்டும் என்பதுதான் அவரது கருத்து. எல்லோரும் பிரமிடை உபயோகிக்குங்கள், நன்றாக வாழுங்கள் என்று சொல்கிறார்.